அரசியல் ரீதியான போராட்டத்தை இந்த காலத்திலே கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த துறை சார்ந்தவர்கள் எங்களுக்கு மத்தியில் இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய சமூகத்தில் மிகவும் குறைவு. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஓரளவுக்கு இந்த சயின்ஸோடு சம்பந்தப்பட்ட கலைகளில் பாஸ் அவுட் ஆகி வருபவர்கள் ஓரளவுக்கு அதிகமாக இருக்கிறார். டாக்டர்களாக இருப்பவர்கள், என்ஜினியர்களாக இருப்பவர்கள் ஓரளவுக்கு அதிகமாக இருக்கிறார். ஆனால் பொருளாதாரத்துறை, அரசியல் துறை, சைக்காலஜியில் இந்த துறைகளில் டாக்டர் செஞ்சவர்கள் இருப்பார்களா என்று சமூகத்தில், எங்களுடைய சமூகத்தில் பார்த்தால் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் இருப்பார்கள். எனவே இது இரண்டாவது மிகவும் முக்கியமான சரத்து. மூன்றாவது சரத்து, நாங்கள் ஒரு சிறுபான்மை. எனவே பெரும்பான்மையுடைய போராட்ட உத்திகள் ஒரு அளவுக்கு தான் எங்களுக்கு பயன்படும். எங்களுடைய சமூக சூழல், நாங்கள் வாழுகின்ற அமைப்பு, நாங்கள் எதிர்நோக்குகின்ற எதிரிகள், இவர்கள் அனைவருமே வித்தியாசமான. எனவே எங்களுக்கென்ற வித்தியாசமான உத்திகளும் போராட்ட உபாயங்களும் சமூக மாற்றத்துக்கான வழிமுறைகளை நாங்களே வகுத்துக் கொள்ள வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அடுத்ததாக போராட்டம் என்பது இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று, அரசியல் ரீதியாகவோ வேறு வகையிலோ நாங்கள் ஒரு போராட்டத்தை கொண்டு செல்வது, எங்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்வது. ஆனால் அந்த போராட்டத்தில் மட்டும் ஈடுபடுதல் ஒரு நாளும் எங்களுக்கு அனைத்தையும் சாதித்து தரமாட்டார். ஏனென்றால் ஒரு மிக இயல்பான உண்மை, உலகம் முழுக்க காணுகின்ற ஒரு மிக இயல்பான உண்மை, சிறுபான்மைக்கு ஒருபோதும் பெரும்பான்மை என்ன போராட்டங்களை தான் நடத்தினாலும் முழு உரிமைகளையும் கொடுக்காது. இது ஒரு பெரிய உண்மை. எனவே அந்த போராட்டத்தில் மட்டும் அரசியல் பலம் பெற்று அதிகாரம் பெற்று எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த போராட்டத்தில் மட்டும் முழு மூச்சாக ஈடுபடுவது தவறான. எனவே என்ன செய்ய வேண்டும்? ஓரளவுக்கு எங்களை நாங்களே சுய தன்னிறைவு அடைவதற்கான ஒழுங்கும் எங்களிடத்திலே இருக்க வேண்டும். பொருளாதார ரீதியாகவோ ஏனைய பகுதிகளிலோ நாங்களே சுய தன்னிறைவு அடைவது, அடுத்த சமூகத்தின் அரசாங்கத்தை நம்பி இல்லாமல் தன்னிறைவு அடைவதற்கான வழிமுறைகள் பற்றி சிந்திப்பது அடுத்த முக்கியமான. கடைசியாக மாற்றம் என்பது பல தலைமுறைகளை கொண்டது என்பது இஸ்லாமிய அறிஞர் ஆய்வாளர்களுடைய கருத்து. ஹசன் தசுக்தி அவர்கள் மாற்றம் சாதாரணமான ஒரு சமூகத்தில் 5 தலைமுறைகளை கொண்டிருக்கும் என்று சொல்வார். முதலாவது தலைமுறை குறிப்பிட்ட சமூகத்தின் குறைகளையும் தவறுகளையும் இனங்கண்டு அந்த சமூகத்துக்கு அந்த குறைகளையும் தவறுகளையும் பற்றிய பிரஜையை ஏற்படுத்துவது, உணர்வை ஏற்படுத்துவது. நாங்கள் இவ்வளவு தூரம் வீழ்ந்திருக்கிறோம் என்ற, இவ்வளவு தூரம் பொருளாதார ரீதியாக வீழ்ந்திருக்கிறோம், இவ்வளவு தூரம் அரசியல் ரீதியாக அபாயத்துக்கு உட்பட்டிருக்கிறோம், பெரும்பான்மை சமூகம் இவ்வளவு தூரம் எங்களை நெருக்குகின்றது, நாங்கள் ஆன்மீக ரீதியாக இவ்வளவு தூரம் பலவீனமாக இருக்கிறோம், இஸ்லாமிய அறிவை பொறுத்தவரையில் நாங்கள் ஆக கீழ்மட்டத்தில் இருக்கிறோம் என்ற இந்த உண்மைகளை வெறுமனே இப்படி நான் பேசுவது போன்று தகவலில் ஒன்றும் இல்லாமல் பேசாது, சரியான தகவல்களோடு உண்மையான தகவல்களோடு பெற்று அது பற்றிய பிரஜையையும் அது பற்றிய அறிவையும் சமூகத்துக்கு கொடுப்பதற்கே ஒரு தலைமுறை சென்று விடக்கூடும். அரபு உலகத்தின் இஸ்லாமிய எழுச்சி வரலாற்றை படிப்பவர்கள் இந்த கருத்தை புரிந்து கொள்வார்கள். நான் அதனை விரிவாக சொல்ல வரவில்லை. இரண்டாவது, முஸ்லிம் சமூகத்தின் இரண்டாவது தலைமுறை முஸ்லிம் சமூகத்தின் நம்பிக்கைகள், அதாவது இஸ்லாமிய நம்பிக்கைகள், உள்ளம் சார்ந்த நிலைமை, மாபி அம்புசி என்ற அந்த சொற்பிரயோகத்தின்படி உள்ளம் சார்ந்த நிலைமைகளை சீர்படுத்துகிறதற்கு இன்னும் ஒரு தலைமுறை சென்று விடக்கூடும். நம்பிக்கைகளோடு, நம்பிக்கைகள் என்பது மதிப்புக்குரிய சகோதரர்களே, வெறுமனே நம்பிக்கைகள் சார்ந்த தீமைகளை இல்லாமாக்குவது மட்டுமல்ல, நம்பிக்கைகளை மிகச் சரியான முறையில் உள்ளத்தில் பதிப்பதும் ஆழ்ந்த மறுமையினால் அல்லாஹ் பற்றி ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாக மக்களை மாற்றுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பணி. அல்லாஹு தாலா 13 வருட காலமாக அந்த பணியை மட்டுமே செய்தார். அல் குர்ஆன் கூட 13 வருட காலம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையுமே முதன்மைப்படுத்தி அல்லாஹ் பேசினார். அப்படியான அந்த கருத்தை தான் நாங்கள் இங்கே மூன்றாவது தலைமுறையில் சிறுபான்மைக்கு தேவையான கலாச்சார, பொருளாதார, அரசியல், கொள்கை ரீதியான கட்டமைப்புகளை சமர்ப்பித்தது. எப்படி இந்த நாட்டின் முஸ்லிம் சமூகத்தின் பொருளாதார ஒழுங்குகள் இருக்க வேண்டும், எப்படி முஸ்லிம் சமூகத்தின் அரசியல் ரீதியான போராட்ட ஒழுங்குகள் இருக்க வேண்டும், எப்படி முஸ்லிம் சமூகம் அதற்கு வித்தியாசமான பாடசாலைகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் கற்ற போதிலும் கூட அங்கெல்லாம் முஸ்லிம் சமூகம் தன்னுடைய ஆளுமையை காப்பாற்றிக் கொள்வதற்கான நிறுவன ஒழுங்குகள் என்னது என்பது பற்றிய சித்தாந்த கொள்கை ரீதியான சிந்தனைகளை முன்வைப்பது மூன்றாவது தலைமுறையை கொண்டு சென்றுவிடும். நாலாவது தலைமுறையில் முஸ்லிம் சமூகத்தை முழுமையாக கட்டமைக்கும் பணியை நாலாவது தலைமுறை செய்யும். ஐந்தாவது தலைமுறை அதிலிருந்து பயன்களை பெறுவதற்கான காலப்பிரிவாக ஐந்தாவது தலைமுறையை நாங்கள் சொல்லலாம். இந்த 5 கட்டங்களாக ஒரு சமூக மாற்றம் செல்ல முடியும் என்பது ஹசன் தசூக்கி அவருடைய கருத்து. இது சில வேளைகளில் கூடக்கூடும், தலைமுறைகள் இன்னும் பலவாக கூடக்கூடும், சில வேளைகளில் குறையவும். இது ஒரு சாதாரண நிலைமையை பொறுத்து சொல்லப்பட்ட கருத்து. மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த வகையில் தான் எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற பணி மிகவும் பாரிய பெரியோரு பணி என்பதனை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த பணியை செய்வதற்கு அழைக்கப்படுபவர்கள் உண்மையில் இளைஞர்களாகத்தான் இருக்கும். ஒருபோதும் இது வயது முதிர்ந்தவர்களினால் செய்யக்கூடிய பணி அல்ல. இளைஞர்களுக்கு முன்னால் இருக்கின்ற மிகப்பெரிய பணி இதுவாகத்தான் அமைய முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். இறுதியாக நாங்கள் சமூக மாற்றம் பற்றி சிந்திக்கும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். எகிப்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர் ஒருவர் ஆதில் ஹுசைன் அவர்கள் சொல்வார்கள், எப்பொழுதுமே மாற்றம் இரண்டாக அமைவது தவிர்க்க முடியாது, அல்லது போராட்டம் இரண்டாக அமைவது தவிர்க்க முடியாது. ஒன்று வெளி சக்திகளினால் வருகின்ற எதிர்ப்புகள், நெருக்குதல்கள், இவற்றுக்கு எதிரான போராட்டம். இன்னொன்று அகப்போராட்டம். சில வேளைகளில் இந்த வெளி சக்திக்கு எதிரான போராட்டத்தை விட அகப்போராட்டம் தான் ஆரப்பூர்வமாக அமைந்து விடுகிறது. அகப்போராட்டம் என்றால் என்ன? நீண்ட நெடுங்காலமாக, சில வேளைகளில் சில நூற்றாண்டு காலங்களாக எங்களுக்கென்று சில பழக்க வழக்கங்களை நாங்கள் உருவாக்கிக்கொண்டோம், சமூக சம்பிரதாயங்களை உருவாக்கிக்கொண்டோம். அந்த சமூக சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள் எங்களுடைய சமூகத்தில் நிறுவனமயப்பட்டு வேரூன்றி போயிருக்கிறது. அந்த கல்வி, பொருளாதாரம், சமூக பழக்க வழக்கங்கள் இவற்றோடு சம்பந்தப்பட்ட இந்த நிறுவன ஒழுங்குகளை நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் அதிகமானவை பிழையாக இருக்கிறது, நோய் பிடித்தவையாக இருக்கிறது. இந்த உள்ளே இருக்கின்ற இந்த நிறுவன ஒழுங்குகளுக்கு எதிராக, உள்ளே வேரூன்றி விட்டு இந்த பழக்க வழக்கங்களுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் எதிராக போராட்டத்தை கொண்டு செல்வதுதான் மிக மிக சிரமமான ஒரு விஷயம். எனவே இந்த இரண்டு வகையான பணியையும் முஸ்லிம் இளைஞர்கள் தான் இந்த பணிக்காக அழைக்கப்படுகிறார்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்ன நிறைய காரணங்களிற்காக. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, நான் கொஞ்சம் கூடுதலாக நேரம் எடுத்து விட்டேன், நிறைய விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இந்த ஒரு மணித்தியாலத்தில் முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதன் காரணம். எனவே நான் நினைக்கின்றேன் ஓரளவுக்கு நான் சொல்ல வந்த கருத்தை உங்களுக்கு முன் நான் வைத்திருப்பேன் என்று நினைக்கின்றேன். எனவே நான் இத்தோடு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாக்குறுதி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சமூக புனரமைப்பில் இளைஞர்களின் பங்களிப்பு என்ற இந்த ஆழமான ஆய்வினை சமர்ப்பித்து சென்ற மதிப்புக்குரிய osthad MA. Mansoor Nalimi அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். அதனுடைய சுருக்கங்களை நான் இங்கு பேசுவதற்கு ஆயத்தமில்லை. இன்ஷா அல்லாஹ் நாளை உங்களுக்கு வழங்கப்படுகின்ற இங்கு சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வு கட்டுரைகளின் கையேட்டிலே தெளிவாக உஸ்தாத் அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வு கட்டுரையின் முழு வடிவம் அங்கிருக்கிறது. இருந்த போதிலும் இறுதியாக அவர்கள் இதிலே ஆரம்பத்தில் முஸ்லிம் சமூகத்தின் உள்ளக நிலை பற்றியும் அல் குர்ஆனில் இளைஞர்கள் பற்றிய ஒரு பார்வையையும் இஸ்லாமிய வரலாற்றில் இளைஞர்கள் சாதித்த சாதனைகள் குறித்தும் பல விடயங்களை சுட்டிக்காட்டினார்கள். அதற்கு பின்னால் இலங்கை முஸ்லிம் சிறுபான்மை சமூகத்தின் முன்னால் உள்ள சவால்கள், பிரச்சனைகள், நமது அகநிலை என்பவைகள் பற்றிய ஒரு விரிந்த பார்வையை செலுத்தினார்கள். இறுதியில் மாற்றம் என்பது எங்கிருந்து தொடங்கப்பட வேண்டும் என்ற சுமார் 5 அடிப்படைகளை எங்களுக்கு சொன்னார். நான் நினைக்கிறேன் காலையில் எழுந்த பல கேள்விகளுக்கு இங்கு ஆழமான பதில்கள் கிடைத்திருக்கும் என்று. எனவே இந்த 5 அடிப்படைகளையும் தோள்கள் மீது சுமந்தவர்கள் நீங்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அஷ்ஷபாப் பினாஅன் வ அதாஅன் என்ற முஸ்லிம் இளைஞர்களை வலுவூட்டலும் கட்டியெழுப்புதலும் என்ற இந்த ஷிஆருக்கு கீழால் நம் மீது தரப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் அமானிதமும் முஸ்லிம் சமூகத்தின் புனரமைப்பை நாம் எங்கிருந்து தொடங்கப் போகிறோம் என்பது. நாம் இன்னமும் ஒப்பாரி வைத்துக் கொண்டிருப்பதை விட, இன்னமும் அழுது அழுது புலம்புவதை விட, இன்னமும் இந்த சமூகத்தில் எதனையும் செய்ய முடியாது என்று சலித்து போவதை விட, எங்களால் முடியும், எங்களால் முடியும், எங்களால் முடியும், நாங்கள் சாதிப்போம் என்பதனை இந்த வாமியின் முதலாவது இளைஞர் மாநாடு எங்களுக்கு உணர்த்த முடியுமாக இருந்தால், மதிப்புக்குரிய உஸ்தாத் மன்சூர் அவர்களின்